இரட்டை இலை இல்லாமல் உள்ளாட்சித் தேர்தலை சந்திக்க தங்கள் அணி தயாராக உள்ளதாக அமைச்சர் ஓ எஸ் மணியன் தெரிவித்துள்ளார். மதுரை ஜடாமுனி கோவில் தெருவில் நடைபெற்ற ஆடி சிறப்பு கைத்தறி கண்காட்சியை ஜவுளி மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர் ஓ எஸ் மணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கைத்தறி நெசவு தொழிலுக்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியிலிருந்து விலக்கு பெற அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
தண்ணி கேட்கல தண்ணி கேட்கலன்னு நேற்று பேட்டி கொடுத்தாரு. ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்தா அது பத்திரிகையில் வரணும், அது விளம்பரம் கிடைக்கணும், இல்லைன்னா தூக்கம் வராது.
விவசாயிகளுக்கு ஒதுக்கப்பட்ட குளத்தை தூர்வார ஸ்டாலின் சென்றது விளம்பரத்தை தேடிக்கொள்ளவே என ஓ எஸ் மணியன் விமர்சித்தார்.
அதனால் உண்மை நிலை கூட தெரியாமல்
உள்ளாட்சித் தேர்தலை இரட்டை இலை இல்லாமலும் சந்திக்க தங்கள் அணி தயாராக உள்ளது என்றும் அப்போது ஓ எஸ் மணியன் தெரிவித்தார்.
ஆர்கே நகரில் ரெட்டலை கிடையாது, ரெட்டலை இல்லை. ஆனால் யார் ஜெயிப்பான்னு சொன்னாங்க? எதுக்காக தேர்தல் நிறுத்தினாங்க? அதனால் அந்த அந்த கேள்விக்கே இடமில்லை. நாட்டு பஞ்சாயத்து தேர்தலில் எல்லாமும் ரெட்டலை கிடையாது. ரெட்டலை இல்லாமல் சுயேட்சை சின்னங்களும் போட்டியிடுகிற தேர்தலும் உண்டு. பிரசிடண்ட்டுக்கு, ஊராட்சி மன்ற தலைவருக்கு ரெட்டலை கிடையாது, வார்டு மெம்பருக்கு ரெட்டலை கிடையாது. ஆனால் அதிமுக தலைவர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள், அதிமுக உறுப்பினர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். இது நாட்டில் அறிந்த உண்மை இது. அதனால் அது ஒரு தடையும் இல்லை, அது ஒரு காரணமும் அல்ல.